Good morning. So 28 என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் விஷயம், ஹால் டிக்கெட் எடுத்து கூகுள் மேப்ல அது எங்க இருக்குன்னு ஒரு வாட்டி நல்லா செக் பண்ணிடுங்க. ஓகேவா? லொக்கேஷனை மார்க் பண்ணணும், அதுதான் முக்கியம் அமைச்சர். சரியா? அண்ட் ரெண்டாவது, choose own vehicle. Best to go in own vehicle. அக்சசிபிளா இருந்தா, இல்ல அப்பா அம்மா ஹஸ்பண்ட் அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா இது மூலியமா வந்து டிராப் பண்ண சொல்லுங்க. ஒன்றும் ஆயிர போறதில்லை. வித்தின் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்குள்ள இருக்குது, 10 கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னா better to choose own vehicle. சரிங்களா? அடுத்தது 10 rupees water can must. 10 rupees water can. சரியா? ஏன்னா 10 ருபீஸ் வாட்டர் கேன்ல அரை சின்ன பாட்டில், பெரிய பாட்டில் கிடையாது, அது தூக்கிட்டு போக கஷ்டமா இருக்கும். 10 ரூபா பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, அதை வாங்கிக்கிறீங்க. அப்புறம் ஒரு 3 பிளாக் பென்னு, 3 black pen, analog watch, analog watch, digital வாட்ச்ல analogue watch. சரியா? 3 black point pen, analogue watch எடுத்துட்டு போகணும். இந்த தண்ணியும் குடிச்சிட்டு. அப்புறம் ஒரு சாக்லேட், இல்லை ஒரு 2 சாக்லேட், 1 or 2 chocolates. உங்களுக்கு என்ன சாக்லேட் ரொம்ப பிடிக்குமோ. சரி, அதுக்கு நான் வந்து 5 ஸ்டார் வாங்குறேன் சார், ஸ்னீக்கர்ஸ் வாங்குறேன், இம்மாம் பெருசு இல்லை. சரியா? சின்னதா பிரிச்சு வாயில போடுவோம்ல அது. சரி, வாங்கி உட்காந்து பொறுமையா சாப்பிட்டு இருக்கிற அந்த சாக்லேட் இல்லை, ஒன்று பிரிக்கணும், வாயில போட்டுறணும், முடிஞ்சு போச்சு. சரியா? சப்போஸ் வந்து ஏதாவது அதுக்காக வேண்டிய 1 or 2 chocolate எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு. ஓகேவா? தண்ணியும் குடிச்சிடக்கூடாது, நடுவில் என்ன வந்துடும், ஆமா நமக்கு டைம் இல்லை, அப்படியே தொண்டை கீது வறண்டுச்சுன்னா ஒரு முடக்கு குடிச்சிட்டு அப்படியே வச்சிடணும். சரியா? ஒரு முடக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பரபரன்னு சொல்லி டக்கு டை பெல்ட் ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டு இருப்பான் தம்பி, இன்டர்வியூ இல்லை இன்னைக்கு. சரியா? நீ ஜாலியா உனக்கு வந்து என்ன ட்ரெஸ் போட முடியும், ஈஸியான ட்ரெஸ். சரியா? ஈஸியான ஒரு டிஷர்ட், உனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷர்ட், இல்ல usual casual wear, casual wears என்னவோ அதை போட்டு போங்க. சரியா? கேஷுவல் வியர்ஸ் சும்மா அப்படி போய் காலைல எழுந்துச்சு அப்படியே கண்ணை கசிட்டு போய் எக்ஸாம் அப்படிதான் போகணும். சரியா? திக்கா டைட்டா போட்டு வரஃபா எங்க போற, எக்ஸாம் தான் எழுத போற. அதனால கேஷுவல் வியர்ஸ் என்ன பண்ணுங்க, போட்டுட்டு போங்க. சரியா? ரொம்ப கேஷுவலா டைட்டா இல்லாம ரொம்ப லூஸா. சரியா? நல்லா காத்து உள்ள போற மாதிரி, நல்லா நடந்தா எதுவுமே கிழியாத மாதிரி, கை கையெல்லாம் ஆட்டுற மாதிரி என்ன பண்ணணும், கேஷுவல் வியரா போட்டு போகணும். சரியா? நோ டைட் ட்ரெஸ் மறந்துடாதீங்க, நோ டைட் ட்ரெஸ். சரியா? அப்புறம் முக்கியமா ஹால் டிக்கெட் ஒன்றுக்கு 2 ஜெராக்ஸ் போட்டுருங்க. ஒரு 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 ஐடி கார்டு இருக்கணும். ஐடி கார்டு ப்ரூஃப் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு. சரியா? ஆதாரோ இல்ல மோஸ்ட்லி ஆதார் ஒரு ஜெராக்ஸ் எக்ஸ்ட்ராவா போட்டுருங்க. சரியா? ஆதார் ஒரு ஜெராக்ஸ் எக்ஸ்ட்ராவா போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணாங்கன்னா மொபைல் போனை அங்கேயே கொடுத்துட்டு வந்துருங்க. சரியா? மொபைல் போன் எடுத்துச்சுன்னா அது இருக்கா இல்லைன்னு பத்திரமா உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா எடுத்துட்டு போயிடணும் அந்த மாதிரி வந்து என்ன ஆயிடும், யோசனையா இருக்கும். அதனால மொபைல் போனை வண்டியில கேஷ் வண்டியில வந்தீங்கன்னா வண்டியில வச்சிருங்க. இல்ல அண்ணன் அக்கா யாராவது வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துருங்க. சரியா? 3 மணி நேரம் வெயிட் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அதெல்லாம் தாராளமா வெயிட் பண்ண சொல்லுங்க. வேற என்ன வேலை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, அன்னைக்கு எப்படி பார்த்தாலும் லீவு தான், அதனால கொடுத்து வந்துருங்க. இல்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வரீங்கன்னா பேக் எல்லாத்தையும் ஒரு இதுல போட்டு தெளிவா ஓரமா வச்சிருங்க. ஓகேவா? அந்த தாட் சும்மா இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ வாட்டர் பாட்டிலு, 3 பேனா, ஹால் டிக்கெட் 2 ஜெராக்ஸு, ஆதார் கார்டு 1 ஜெராக்ஸு, அப்புறம் கர்ச்சீஃப் வேணும்னா கர்ச்சீஃப் எடுத்துக்கிட்டு, சரிங்களா? 10 ரூபா வாட்டர் can, analogue watch, இவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த பூ வைக்கிறது, சரிங்களா? சென்ட் போட்டு தேய்க்கிறது, தயவு செஞ்சு இது உனக்கு பிரச்சனையா இருக்காது, ஹாலில் உட்காந்துருக்க மற்றவனுக்கு பிரச்சனையா இருக்கும். தயவு செஞ்சு அந்த மாதிரி வேலை பண்ணாதீங்க. எக்ஸாம் ஹாலுக்கு உள்ள போயிட்டீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் பெஞ்ச் உங்களுக்கு ஆடலாம். சரியா? உங்களுக்கு எவ்வளவு கம்ஃபர்டபுளா இல்லை டோர் க்ளோஸ் ஆகிருக்கலாம், ஃபேன் சுவிட்ச் போடாம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அதை எந்திரிச்சு எந்த சங்கடம் போடாம ஜன்னலை திறந்து விடுறியா, காத்து வேணுமா, இல்ல ஃபேன் வேண்டாமா, குளிருதா, ஃபேன் ஆஃப் பண்ண சொல்லுங்க. பெஞ்ச் ஆடுதா, ஏதோ பேப்பர் கீப்பர் வைக்க சொல்லுங்க. இன்விஜிலேட்டருக்கு வேற என்ன வேலை, அதான் வேலை. சரிங்களா? என்ன பண்ணுங்க, அதை வைக்க சொல்லுங்க. அண்ட் கண்டிப்பா பெஞ்ச் எல்லாம் ஃபுல்லா கரையாதான் இருக்கும். சரியா? அது வந்து எக்ஸ்ட்ராவா அந்த ஹால் டிக்கெட் எடுத்து போறீங்களே, அதை அப்படியே திருப்பி தேய்ச்சிட்டு அது மேல உட்காந்துருங்க. சரியா? 2 ஹால் டிக்கெட் எடுத்து போறீங்க, எப்படி அதுக்கப்புறம் தேவைப்படாது. சரியா? ஆமா, அதை அப்படி பொத்தனாப்புல உட்காந்துட்டு இருப்பான். இப்படியே நல்லா போட்டு தேய்ச்சிட்டு கிளீனாவே உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பா பெஞ்ச் எல்லாம் தூசியா தான் இருக்கும். சரியா? ஆமா, அதனால பெஞ்ச் ஆடுற மாதிரி ரொம்ப மாதிரி அன்ஈஸியா இருந்ததுன்னா ஸ்கூல் ஞாபகம், காலேஜ் ஞாபகம் எல்லாம் வரும் போகும்போது. அதனால அந்த ஞாபகத்துல தூக்கி ஒரு பக்கம் மூட்டை கட்டி வச்சுட்டு, ஆமா, வாட்ச் வந்து மஸ்ட். ஏன்னா டைம் அப்படி சப்போஸ் வாட்சை கழட்டி வைக்க சொல்றாங்க அப்படின்னா நீங்க சொல்லிடுங்க, சார் ஹாஃப் அன் அவர், அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு இன்டிமேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுங்க. ஹாஃப் அன் அவருக்கு ஒரு வாட்டி இன்டிமேஷன் எனக்கு கொடுக்கணும். அப்ப எத்தனை வாட்டி அவங்க இன்டிமேஷன் கொடுக்கணும்? 6 வாட்டி இன்டிமேஷன் கொடுக்கணும். சரியா? இல்லைன்னா நீங்க கூப்பிட்டு கேளுங்க. ஏன்னா அவங்க வாங்கிட்டு இன்டிமேஷன் லேட்டாக கொடுத்தா நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணாம நம்ம வந்து தெரியாது. நான் சொல்றது விளங்குதா? தெரியாது. ஸோ இதை தான் நீங்க வந்து எக்ஸாம் ஹால்குள்ள போய் உட்காந்து கையில ஓஎம்ஆர் ஷீட் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் செய்ய வேண்டியது. அடுத்த விஷயம், உங்களுக்கு கையில புக்லெட் கொடுத்துருவோம். கையில புக்லெட் கொடுத்துருவோம். முன்னாடியே ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே புக்லெட் கொடுத்துருவாங்க. சரியா? புக்லெட்டை வந்து 9:30 ஆகுற வரைக்கும் திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லிட்டு போறாங்க. சரியா? நீங்க புக்லெட் நல்லா இருக்கா, கரெக்டா பிரிண்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும்ல. சரியா? அதனால என்ன பண்ணுங்க, சீல் பிரிச்சுட்டு பிரிண்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணுங்க. ஓகேவா? பிரிண்ட் ஆயிருக்கா செக் பண்ணும்போது 1 2க்கு ஆன்சரும் பார்த்து ஏவா பியா சியா டியா இருந்துச்சுன்னா அதை பத்தி அப்படி ஒரு புள்ளி வச்சிருங்க. சரியா? ஒரு 5 கொஸ்டின் 10 கொஸ்டின் தெரிஞ்சாலுமே அந்த 15 நிமிஷம் ஏன் வீணாக்குவானே?
சரியா? டக்குன்னு புரட்டும் போது இந்த கொஸ்டின், இது கொஸ்டின் ஏ தான், இந்த கொஸ்டினுக்கு டி தான் அப்படின்னு பண்ணுங்க. இந்த டைம்ல உட்காந்து மேக்ஸ் சால்வ் பண்ணிட்டு இருக்காதீங்க. இது தெரிந்த கொஸ்டின், முக்கியமா தமிழ். ஸோ ஜிடி கொஸ்டின்ஸ்ல இந்த கலை சொற்கள்ல பார்த்தோன்னே இதுக்கு சி தான் ஆன்சர் வரும், இதுக்கு டி தான் ஆன்சர்ன்றது பார்த்தோன்னே சில இதெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சிடும். அதுல உட்காந்து ஓஎம்ஆர் ஷீட்ல ஷேட் பண்ணக்கூடாது. சரியா? அந்த காமனர் 9:30க்குள்ள அந்த எக்ஸ்ட்ரா காமனர் இருக்குல்ல, அந்த காமன் இடத்துல ஒரு 10 கொஸ்டின் 5 கொஸ்டினுக்கு முடிஞ்சா ஏ பத்துல ஒரு சின்ன புள்ளி, பி பத்துல சின்ன புள்ளி வச்சிடு. சரியா? என்ன சொல்றேன்றது புரியுதா? அதை தாராளமா வச்சிடலாம். இது ஒண்ணு சாமர்த்தியம் தானே. Everything is fair in love and war. சரியா? அண்ட் ஆல்சோ இன் எக்ஸாம், காதல், போர் மற்றும் தேர்வுகளில் எல்லாம் நியாயம்தான். சரியா? பண்ணிடு. அப்ப அதுலயே ஒரு 10-15 கொஸ்டினுக்கு என்ன பண்ணிடுவோம், பிசிஎம்ல ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கும், அவ்வளவுதான். சரியா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெல் அடிச்ச உடனே ஷேட் பண்ண ஆரம்பிச்சிரு. எப்பயுமே பண்ணக்கூடாத ஒண்ணு டோன்ட்ஸ் என்னன்னா, ஃபுல்லாமே நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நான் வந்து மார்க் பண்ணிடுறேன், அப்புறமா எடுத்து ஷேட் பண்றேன். நோ, பண்ணக்கூடாது. எப்பயுமே ஒரு கொஸ்டின் பாக்குறேன், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாக்குறேன், ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு பக்கத்துல ஏவா பியா சியா டியா, சரி ஆன்சர் சி அப்படின்னா சி நீங்க ஒரு புள்ளி வைக்கிற. அடுத்தது என்ன பண்ற, இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இங்க ஷேட் பண்ற சி. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாக்குற, ஏக்கு புள்ளி வைக்கிற ஏ. மூணாவது கொஸ்டின் பாக்குற, மறுபடியும் ஏ தான் வருது, ஏ. இதுதான் பண்ணணும். சொல்ற புரியுதா? கொஸ்டினை பாக்குறேன், கொஸ்டின் பக்கத்துல என்ன ஆன்சர் எழுத போறியோ அது பக்கத்துல ஒரு சின்ன புள்ளி வச்சிடணும். சார் நான் வைக்கல, ஒரு 15 கொஸ்டினுக்கு நான் புள்ளி வைக்கல, இல்ல அப்படி தயவுசெய்து சொல்லாது. ஏன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த உடனே நமக்கு வருமா வராதா, ஏன்னா 5 மணிக்கே உங்களுக்கு கீ வந்துடும். சரியா? எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோடனே என்னது 5 மணிக்கு நான் கீ விட்டுருவேன். கீயை செக் பண்ணிட்டு கட் ஆஃப் வருதுன்னா இதுதான் சொல்லி அடுத்து மெயின்ஸ் பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா டிலே பண்ணேன்னா உனக்கு கிடைச்சும் பிரயோஜனம் எல்லாம் போயிடும். அதனால மேண்டட்டரியா என்ன பண்ற, சொல்றத அப்படியே செய்யற. என்ன எதுக்கு பக்கத்துல ஆன்சர் நீ வச்சியோ அதை ஒரு புள்ளி வச்சுட்டு பண்ணு. சின்ன புள்ளி, பெரிய டிக்கு போடுறது அப்பெல்லாம் பண்ணாத, அது தப்பு. புள்ளி வைக்கிறதே தப்பு தான். சரியா? அதனால சின்ன தப்பா பண்ணிடு. ஓகேவா? சின்ன தப்பா பண்ண டிக்கு கிக்கு எல்லாம் பண்ணிடாத. சின்னதா அப்படி அவ்வளவு தெரியக்கூடாது, உனக்கே தெரியக்கூடாது. சரியா? ஏதோ பிரிண்டிங்ல ஏதோ புள்ளி வந்த மாதிரி இருக்கணும், அப்படிதான் சின்ன புள்ளி வைக்கணும், உனக்கு மட்டும் தெரியுற மாதிரி. சொல்றது விளங்குதா? அதுக்கப்புறம் ஒரு 10 மட்டும் எழுதிட்டு மறுபடியும் 10 இங்கிட்டு 100க்கு இங்க போறேன் பண்ணவே கூடாது. ஒண்ணு ஃபாலோ பண்ணா செக்ஷன் வைஸ், நான் முன்னாடி சொல்லிட்டேன், ஒரு செக்ஷன் எடுத்தா அந்த செக்ஷனை முழுசா முடிச்சிடணும், செக்ஷனை முழுசா முடிச்சிடணும். தாராளமா மேக்ஸுக்கு சால்வ் பண்றதுக்கு உனக்கு இடம் இல்லைன்னா தாராளமா கொஸ்டின் பக்கத்துல சால்வ் பண்ணு. மேக்ஸ் சால்வ் பண்ணோம்னா பின்னாடியே திருப்பி பண்ணலாம், சின்னதா இருந்தா முன்னாடியே சால்வ் பண்ணு, எந்த பிரச்சனையும் இல்லை. சொல்றது விளங்குதா? எந்த பிரச்சனையும் இல்லை.
ரைட். ஸோ அப்படி பண்ணேன்னா ஒன்றரை நமக்கு வந்து மேக்சிமம் 1.25 மணி நேரம், 1 hour or 1.15 minutes. This is the maximum time to complete GT. சரியா? 1 அல்லது 1.25 மணி நேரத்துக்குள்ள, அதாவது இப்போ சப்போஸ் 9:30க்கு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா 10:30, 10:45, 10:45க்குள்ள என்ன முடிச்சிடணும்? ஜிடி முடிச்சிடணும். நல்லா கவனிங்க. ஒன்றரை ஒன்றையா, ஒரு ஒன்றரை இன்னொரு ஒன்றரை, அப்புறம் என்ன அர்த்தம்? இது 100 கொஸ்டின், இது 100 கொஸ்டின், கரெக்டா தானே? ஆமாவா இல்லையா? அப்ப 1 ஹவருக்குள்ள நீ முடிச்சினாதான் மேக்ஸுக்கு டைம் இருக்கும். சரியா? ஏன்னா மேக்ஸ்க்கு சாலிடா ஹாஃப் அன் அவர் ஆகும். மேக்ஸுக்கு சாலிடா ஹாஃப் அன் அவர் ஆயிடும். அப்போ நீ இங்க டிலே பண்ணனா, இங்க டிலே பண்ணா உனக்கு மேக்ஸ் கடி வாங்கும். அதனால 1 ஹவருக்குள்ள முடிக்கணும். அதனாலதான் சொல்றேன், என்ன பண்ற, முன்னாடியே முடிஞ்சா ஏபிசிடி மார்க் பண்ண ட்ரை பண்ணிடு, ஜிடிக்கோ ஜிஎஸ்கோ. சொல்றேன் இல்லைங்கதா? அப்போ what is procedure? கொஷினை பார்க்குற, அதுக்கப்புறம் ஏபிசிடில எதுன்னு சொல்லி ஒரு சின்ன புள்ளி வைக்கிற, அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்ல மார்க் பண்றேன். இ போடவே கூடாது, இ ஆப்ஷனை போடவே கூடாது. எந்த ஆப்ஷனும் போடாம 200 கொஸ்டினுமே ஃபில் பண்ணியிருக்கணும், விட்டுட்டு வரவே கூடாது. தெரியலனாலுமே ஏதாவது ஒன்று ஃபில் பண்ணு. சரியா? கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல, டெல்டா கொஸ்டினா இருந்தா என்ன பண்ணணும்? ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். Go for the longer answer, go for the longer answer. ஆப்ஷன்ல இந்தியா இருந்தா வராது, ஆப்ஷன்ல தமிழ்நாடு இருந்தா வரும். Also go for the unique answers. எந்த ஆன்சர்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கோ அதுக்காக போங்க. நான் ஏ போட்டிருக்கேன், அதனால அடுத்தது சி தான் வரும், இல்ல சி போட்டிருக்கேன் அடுத்தது பி தான் வரும், அப்படி இது தயவு செஞ்சு பண்ணாத. Don't do that. அப்படி ஒர்க் அவுட் ஆகாது. சரியா? அது பண்ணக்கூடாது. நீ முன்னாடி ஏவே தப்பா தான் போட்டிருப்ப, அப்ப கூட பின்னாடி சியும் தப்பா தான் போகும். சரியா? அதனால இது இந்த டெல்டா கொஸ்டின்ஸை ஃபாலோ பண்ற இதுதான் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டினை மறுபடியும் படிக்கிறேன், ரெண்டாவது வாட்டி படிக்கிறேன், don't do. அந்த கொஸ்டினை ஸ்கிப்பும் பண்ணக்கூடாது. அதை முடிச்சிட்டு தான் அடுத்தது போகணும், அதை முடிச்சிட்டு தான் அடுத்தது போகணும். புரியுதா? சரி, இப்போ அப்போ என்ன பண்ற, 1 hour அப்படின்றது தான் ஜிடிக்கு போதுமான டைம். மிஞ்சி போனா 1.15 தான் லாஸ்ட் டைம். சரியா? 1.5 மணி நேரம் பண்ணனா நீ ஓஎம்ஆர் ஷீட்டை முடிக்க முடியாது. அப்புறம் அறக்க பறக்க உனக்கு என்ன தெரியுதோ அதை மார்க் பண்ணிட்டு வருவார். சரியா? ஸோ இதுதான் ஞாபகம் வச்சுக்க. ஆமா, 2 பெல்லு அவங்க ரெண்டு வாட்டி சொல்லிட்டாங்கனாலே என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா முடிக்க பார்த்துடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா மேக்ஸ் பண்ணு. அதுக்கப்புறம் என்ன பண்ணு? மேக்ஸ். ஸோ ரெண்டு மேக்ஸ் கடைசியில பண்ணாதீங்க. மோஸ்ட்லி கடைசியில டைம் அதிகமா இருக்காது. சரியா? டைம் அதிகமா இருக்காது. ஸோ மேக்ஸ் எப்பவுமே நடுவில் வச்சுக்கோ. மேக்ஸ் எப்ப என்ன பண்ணு? நடுவில் வச்சுக்கோ. இல்ல ஜிஎஸ் மேக்ஸ் பண்ணிட்டு ஜிடி போயிடு. இது இன்னும் பெஸ்ட். ஜிஎஸ் மேக்ஸ் முடிச்சுட்டு, ஏன்னா ஜிஎஸ் கொஸ்டின் பெருசா வரும். சரியா? அப்ப பெருசா வரும்போது அதுக்கும் உனக்கு இருக்கிற டைம் 1 ஹவர் தான். அதுக்கும் உனக்கு இருக்கிற டைம் எவ்வளவுதான்? மேக்ஸிமம் 1 ஹவர். சரியா? அதே மாரி போனா கிரேஸ் ஒரு கால் மணி நேரம். என்ன சொல்றது விளக்குதா? இதுக்கும் 1 ஹவர் தான், இதுக்கும் 1 ஹவர் தான். அப்ப என்ன ஆகும்? மேக்ஸிமம் இதுக்கு ஒரு 1.25 எடுக்கிறேன்னா இதுக்கும் ஒரு 1.25 எடுத்துக்கோ. மிச்சம் இருக்க டைம் ஃபுல்லாத்தையும் நீ மேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணு. ஏன்னா மேக்ஸ் 25 25 போட்டாகணும். அது நீ டைம் எடுத்தா போட்டுடலாம். சரியா? மேக்ஸ் சால்வ் பண்ணும்போது இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா அதுக்கான டைம் நமக்கு பத்தாது. சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கான டைம் பத்தாம போகலாம். சரியா? அதனால நடுவுல நீ பண்ணிட்டேன்னா மிச்சம் இருக்கிற டைம்ல நீ என்ன பண்ணலாம்? அழகா அதை மார்க் பண்றதுக்கு உனக்கு டைம் இருக்கும். ஸோ இப்படி பண்ணேன்னா சப்போஸ் ஜிஎஸ் மேக்ஸ் முடிச்சுட்டு நீ போறேன்னா ஒரு 2 ஹவர்ஸ்ல ஜிஎஸ் மேக்ஸ் முடிச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 1 ஹவர்ல என்ன பண்ணு? ஜிடிஏ முடி. இது பெஸ்ட் வே. ஜிஎஸ் மேக்ஸ் முடிச்சுட்டு 2 ஹவர்ஸ், அதாவது 9:30 10:30 11:30, 11:30க்குள்ள என்ன முடிச்சிடணும்? அதிகபட்சம் 11:30க்குள்ள என்ன முடிச்சிடணும்? ஜிஎஸ் மேக்ஸ் முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற 1 ஹவர்ல ஜிடிஏ முடியும். இப்படியும் பண்ணலாம். 1 ஹவர் அழகா ஜிடி முடிக்கலாம். உங்களுக்கு கொஸ்டின் செக் பண்றது தானே. எப்ப மறுபடியும் சொல்றேன், ஷேடிங் லாஸ்டா பண்றேன்னு சொல்லாது. ஏன்னா ஷேட் பண்ணவே டெக்னிக்கலி 10 நிமிஷம் ஆகும். ஷேட் பண்றதுக்கான டைம் இல்லை. 200 கொஸ்டின் ஷேட் பண்றதுக்கு டைம் 10 நிமிஷம் ஆகும் கண்டிப்பா ஆகும். அதனால அது தனியா எடுத்து பண்றேன்னு வெயிட் பண்ணாத, கையோட பண்ணிடு. கொஸ்டினை பார்த்தோட கையோட பண்ணிடு. அதுக்கப்புறம் ஆன்சரையும் மார்க் பண்ணிடு. சின்னதா ஒரு சின்ன டாட் வச்சிடணும். சரியா? என்ன நீ கொஸ்டின் நீ சப்போஸ் ஃப்ளூக்ல சரி இதுக்கு தெரியலையே சரி டியை போடுவோம் அப்படின்னாலுமே என்ன பண்ணிடு, டிக்கு பக்கத்துல புள்ளி வச்சிரு. 200 கொஸ்டினுக்கும் நீ என்ன ஆன்சர் பண்ணியிருக்கேங்கிறது கம்பல்சரியா தெரியணும். அப்படி தெரிஞ்சுக்காம வந்த அப்படின்னா நீ மெயின்ஸ் ஃபெயிலு. நீ மெயின்ஸ் பாஸ் ஆகியும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டுத்துக்கும் மெயின்ஸ் இருக்கு, மறந்துடாத. சரியா? ஸோ ரெண்டுத்தையும் கவுண்ட் பண்ணி அன்னைக்கு சாயந்தரமே உனக்கு கட் ஆஃப் எவ்வளோ, மார்க் எவ்வளோ அப்படின்றது சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் நீ மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கணும். இல்லை சார் எனக்கு வந்து பவுண்டரி வந்துச்சு, நான் மறுபடியும் மெயின்ஸ் படிக்கட்டுமா வேணாமான்னு ரிசல்ட் வர வரை வெயிட் பண்ணுவான். அதுக்கப்புறம் நீ படிச்சா என்ன படிக்காட்டி என்ன, எப்படி ஃபெயிலுன்னு ஆகிப்போச்சு. சரியா? ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன பண்ண முடியாது, மெயின்ஸ் உட்காந்து படிக்கக்கூடாது. இதுதான் லாஸ்ட் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கணும். லாஸ்ட் டே 30ஆம் தேதி செப்டம்பர். சரியா? படிக்க ஆரம்பிக்கிற லாஸ்ட் டே என்ன? 30 செப்டம்பர் தான் லாஸ்ட் டே. அதுக்கப்புறம் டிலே பண்ணேன்னா பாஸ் ஆக முடியாது.
என்ன சொல்றது புரியுதா? அப்புறம் என்ன அர்த்தம்? 28 செப்டம்பருக்கு அடுத்த நாள் ஒரு நாள் லீவு, அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் மெயின்ஸ் போகணும். கண்ணு நீ இது பாஸ் ஆகிறது எதுக்கு? மெயின் எக்ஸாமுக்கு தான். சரியா? இது பாதி கிணறு தான், மிச்ச கிணறு இருக்கு இன்னும். விளங்குதா? ஸோ இதுதான். ஸோ ஒன்றைக்கு அடுத்தது எக்ஸாம் முடிச்ச உடனே, சரியா, நல்லா கவனிக்கணும். எக்ஸாமுக்கு முன்னாடி 8:30க்கு நான் வந்துட்டேன் சார், 9:30. அதுக்கப்புறம் 12:30 எக்ஸாம் முடிஞ்சு சார், கிளம்புறதுக்கு 1:30. இந்த ரெண்டு டைம் பீரியட் இருக்கு பாருங்க, 8:30 அண்ட் அங்க ஒரு இந்த ரெண்டு டைம்லயுமே எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சரியா, யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது. Don't talk or don't discuss. Don't talk and don't discuss. நீ ஒண்ணு உன் வேலை ஒண்ணுன்னு இருக்கணும். சரியா? எவ்வளவு பெரிய தெரிஞ்சவனா வந்தாலும் சரி, மாமன் சித்தப்பன் தோணா தோரத்தை எவன் வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் 1:30க்கு அப்புறம் பேசிக்க. 12 to 1:30யும் 8:30 to 9:30 என்ன பண்ணக்கூடாது? பேசவே கூடாது. சரியா? எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நான் தியானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் உள்ள போயிடுவீங்க. பேசவே கூடாது. பேசினா உங்களை ஃபெயில் ஆக்கி விட்டுருவானுங்க. சரியா? அவன் அதை பண்ணேன் இதை பண்ணேன் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ நம்ம பண்ணலன்னு பதறிச்சு செதறிச்சு. அதனால பேசவே கூடாது. சரியா? 12 to 1:30 முடிச்சோடனே வண்டியில ஏறி அங்கிருந்து எஸ்கேப் ஆகிற வழியை பார்க்கணும். எவன்டி டிஸ்கஸ் பண்ணி எதை மாறப்போதா? தேவையே இல்லை நமக்கு. சரியா? போனோமா, நல்ல ஒரு பிரியாணியை சாப்பிட்டோமா, அப்படியே போய் ஒரு பெரிய தூக்கத்தை போட்டோமா, 5 மணிக்கு எந்திரிச்சா போதும். எத்தனை மணிக்கு எந்திரிச்சா போதும்? 5 மணிக்கு கீ வரும், 5 மணிக்கு எந்திரி. 1:30 போய் பிரியாணி சாப்பிடு. சரியா? 1:30 பிரியாணி சாப்பிட்டுட்டு 5 மணிக்கு எந்திரி. சரியா? புரட்டாசி ஒன்றாயிருச்சா? ஆமா, என் புரட்டாசி ஆசை பரவாயில்ல. சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, புரட்டாசியே புரட்டி போட்டுருவோம் நம்ம. அதே மாதிரி காலையில சாப்பிடாம போகணும், அரை வயிறா தான் போகணும். சரியா? காலையில ஸ்வீட் மஸ்ட். ஏதாவது ஒரு குலாப் ஜாமுன், ரசகுல்லா, உனக்கு பிடிச்ச ஸ்வீட் என்னவோ அதை கம்மியா சாப்பிட்டுரு. மிஞ்சி போனா ஒரு இட்லி 2 இட்லி, வயிறு நிறைய சாப்பிட்டு போக கூடாது. சாப்பிட்ட மந்தமாயிடும். ஆல்ரெடி வெதரே மந்தமா தான் இருக்கு. சரியா? சூரியனே ஒரு 10 நாளா காணோம். ஓகேங்களா? அது அந்த டைம்ல இதுல ரொம்ப மந்தமா இருக்கும். சரியா? அப்ப அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போகவே கூடாது, சாப்பிடாம தான் போகணும். எக்ஸாம்பிளுக்கு சாப்பிடாம தான். அப்படியே மிஞ்சி சாப்பிட்றேன்னா 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுரு. சரியா? ஒண்ணு 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிரு, இல்லைன்னா சாப்பிடாது. ஒரு டீ இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட்டு. சரியா? சாப்பிட்டு இல்லை மிஞ்சி போனா ஒரு 1.5 இட்லி 2 இட்லி தண்ணி பாட்டில் போதும். அரை வயிறு தான் இருக்கணும் உனக்கு. சரியா? சாப்பிட்றது எப்ப சாப்பிடு? 1:30 மணிக்கு பிரியாணி வெட்டு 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 அப்படியே மல்லாக்கப்படுத்து 5 மணிக்கு எந்திரி போதும். சரியா? 5 மணிக்கு என்ன பண்ணு? எந்திரிச்சா போதும். கீ வரும். கீ எடுக்கிற, செக் பண்ற, வருதா? 150க்கு மேல வருதா? அடுத்து 30ஆம் தேதி மெயின்ஸ் ஆரம்பிக்கணும். 150 கீழே வருதா? உட்காந்து மறுபடியும் செஞ்சதே மறுபடியும் முதல்ல இருந்து பண்ணணும். சரியா? இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு நடுவில் எதையுமே மாற்றக்கூடாது.
மறுபடியும் சொல்றேன், யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாத. நீ எப்படி படிச்ச, நீ எங்க படிச்ச அப்படின்னு ஊருக்கு உலகத்துக்கு தேவையில்லை. எதை பண்ணாலும் ஜெயிச்சுட்டு பேசு. 150 எடுத்துட்டு நீ ஊருக்கு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கோ, தண்டோரா போட்டுக்கோ. அது வரைக்கும் நீ யார்ட்டையும் நீ எதுவும் பேசாத, எதுவும் பழகாத, எதுவுமே தேவையில்லை. ஏன் வந்தா என்ன, வராட்டி என்ன நமக்கு, சரியா? அன்னைக்குதான் இது புதுசா நிறைய வருஷமா எழுதுறவனுக்கு அங்கதான் எக்ஸாம் மேட் சந்திப்பான், tnpsc மேட். அங்க வந்து வந்து பழக்கம் போயிருப்பான், சரியா? இந்த மாதிரி பல வருஷம் எழுதுறவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாயிருக்கும். அரியர் மேட் மாதிரி அவனுக்கு அரியர் மேட்ஸ். இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க, சரியா? அங்க யாருமே நீ போறது எக்ஸாம் எழுது முடிச்சோன்னா போன் எடுத்தோமா பத்திரமா, வண்டி சாவி எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும், சரியா? அப்புறம் ஹால் டிக்கெட் பத்திரமா வச்சுக்கோ. முக்கியமான விஷயம் ஹால் டிக்கெட். ஏன்னா போறதுக்கு நமக்கு என்ன வேணும், ரிசல்ட் செக் பண்றதுக்கு நம்பர் வேணும். ஆனா ஹால் டிக்கெட்டை டிஜிட்டலா ஒரு காப்பி உங்களுக்கு மெயில் அனுப்பிடு. உன் ஐடிக்கே என்ன பண்ணு, உன் மெயில் ஐடிக்கே மெயில் அனுப்பிச்சிட்டு நீ ஹால் டிக்கெட் கிழிச்சு போட கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? ஹால் டிக்கெட் மறுபடியும் டவுன்லோட் பண்ண முடியாது, நம்பர் தெரியாது. அதை பத்திரமா வச்சுட்டு வந்து சங்கடம் தானே, மெயில போட்டுரு, சரியா? G2 2025 hall டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு சிசி போட்டு என்ன பண்ணிடு, மெயில் உனக்கே அமைச்சிரு. சர்ச் பண்ணினா மெயிலில் வந்துடும். அன்னைக்கு மறுபடியும் ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். சொல்றது விளங்குதா? சரி, ஓகே. ஸோ இதுக்கப்புறம் நீ நடுவில் சாமி கும்பிட்டு போறது, அது உறுப்பு பறக்கிறியா இல்லை, அதெல்லாம் உன் பாடு. நீ என்ன வேணா வித்தியாசமா நீ என்ன வேணா கும்பிட்டுக்க, இல்லை கும்பிடாம போறனாலும் போய்க்க, அது உன் பிரச்சனை, சரியா? ஆனா 8:30க்கு எங்க இருக்கணும்? எக்ஸாம் சென்டருக்குள்ள 8:30க்கு இருக்கணும். 1:30க்கு அப்புறம் எக்ஸாம் சென்டருக்கு உள்ள அங்க இருக்கிறதுக்கு உனக்கு என்ன வேலையும் இல்லை. 1 o'clockலாம் கிளம்பிடணும் எக்ஸாம் ஹாலை விட்டு, சரியா? 1:30க்கெல்லாம் சாப்பிட்றணும். 5 மணிக்கு மறுபடியும் எந்திரிச்சா போதும். 5 மணிக்கு கீ வரும், அப்ப எந்திரிச்சா போதும். விளங்குதா? போய் நல்லா தூங்குங்க படுத்து. ஓகே, சரி. இதுல ஏதாவது டவுட் இருக்கா?